தமிழ் சமுதாய பாதுகாப்பு இயக்கம் சார்பில் சென்னை ஜிபி ரோட்டில் உள்ள ஷர்மணி ஹோட்டலில் சாதி நீக்க எதிர்ப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சாதி சங்க கூட்டத்தில் திருமதி கனிமொழி கருணாநிதி பேசிய சாதி நீக்க பேச்சுக்கு அனைத்து சமுதாய தலைவர்களும் கடும் கண்டனத்தை தெரிவித்தனர். கூட்டத்தில் தமிழகத்தில் தன் பெயருக்கு பின் தன் தமிழ் அடையாளமான சாதியின் பெயரை குறிப்பிடும் தமிழ் புரட்சியை தடுக்க நினைக்கும் திருமதி கனிமொழிக்கு தமிழ் சமுதாயம் கண்டனம் தெரிவிக்கிறது. அதுபோன்ற 8 தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இதில் ஒருங்கிணைப்பாளர் சந்திரன் ஜெயபால் மற்றும் அமைப்பாளர்கள் காந்தையா, ராமமூர்த்தி, நாராயணன், ராஜன், கிருஷ்ண பறையனார், ஆனந்தராமன், சுப்பிரமணியன், தக்கலை சந்திரன், நாராயணன், அருணாச்சல செட்டியார், நடராஜன், சிவா, ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கூறிக்கொள்கின்றோம். வெகு விரைவில் அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைத்து இந்த சாதி அழிப்பு இதை ஒழிப்பதற்காக மிகப்பெரிய மாநாடு நடத்த தீர்மானித்துள்ளோம். அனைத்து சமுதாய தலைவர்களையும் ஒருங்கிணைத்து சாதியை ஒழிக்கின்ற, இந்த சாதியை அழிக்க நினைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து இந்த மாநாடு நடத்தப்படும் என்று மீண்டும் வெகு விரைவில் தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் என்ற நிலையை உருவாக்க தமிழ் சமுதாய பாதுகாப்பு அமைப்பு தீர்மானிக்கின்றது. முக்கியமாக சாதி பெயரை தெருக்களில் அழித்ததை மீண்டும் அதை சாதி பெயரை எழுத வேண்டும். ஏன்னா இந்திய காரணம் காட்டி இந்திய அழிச்சாங்க. அதே காலகட்டத்தில் தான் ஜாதி பெயரும் தெருக்களில் அழிச்சாங்க. அந்த ஜாதி பெயரை நாங்கள் தமிழாக பார்க்கின்றோம். தமிழர்கள் பேசப்படுகின்ற, அதாவது தமிழ் மொழியை தமிழ் ஜாதி மக்கள் தான் பேசுறாங்க. ஜாதி அழித்தால் தமிழை அழித்ததுதான். கனிமொழி அவர்கள் பேசியது ஜாதியை நீக்க சொன்னது, தமிழை நீக்க சொன்னது என்பதுதான் இந்த கூட்டத்தின் நோக்கம். இந்த தமிழை நீக்குவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். தமிழ்நாடு தமிழர்களுக்கே. வெறும் தமிழகத்தை ஆட்சி செய்ய வந்தவர்களும், அதாவது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் தான் இருந்தது ஒழிய, அதை இனி தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆட்சி செய்வார்கள் என்ற நிலை உருவாக்க தமிழ் சமுதாய பாதுகாப்பு இயக்கமும் அனைத்து சமுதாய தலைவர்களும் வெகு விரைவில் முடிவெடுப்பார்கள். சந்திரன் ஜெயபால், தமிழ் சமுதாய பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.